So hey guys, இப்போ நம்ம வந்துட்டு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆனைக்கட்டி இல்லை, ஆனைக்கட்டிக்கு முன்னாடி சந்தங்கண்டா கொலத்தரா சம்திங் அப்படிதான் பிளேஸ்.
ஆனைக்கட்டியில தான் இருக்கோம். அங்க என்ன சந்தங்கண்டா குளத்துல தான் நாங்கள் இப்போ இருக்கோம். அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, அதான் ஓகேவா?
ஓகே, அதுதான்
சந்தங்கண்டா குளத்துல தான் இருக்கோம் நாங்கள் இப்போ, ஓகேவா? இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா, இப்போ நாங்கள் வந்து சிக்கன்
சிக்கன். நீங்க இதுலயே பாதி கெஸ் பண்ணியிருக்கலாம் நாங்க என்ன செய்ய போறோம்னு. இல்லை நீங்க முழுசா கூட கெஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ நம்ம வந்து one and half K G chicken வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம இந்த ஒன் அண்ட் ஹாஃப் கேஜி சிக்கனை வந்து நம்ம சமைக்க போறோம்.
பக்கத்துல வந்து ஒரு ஆறு இருக்கு, அதையும் பார்த்துட்டோம். ஆத்தோரமா அந்த கிளைமேட் பத்தி அப்படியே ஈவினிங் ஆயிடுச்சு.
ஆமா, ஒரு டின்னர் சாப்பிட்டுட்டு நாங்க கிளம்புறோம்.
சூப்பரான ஒரு பிரியாணி செஞ்சு சாப்பிட போறோம்.
அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், நீங்க யாராவது இங்க வர்றீங்கன்னா தயவுசெய்து வராதீங்க. நாங்கெல்லாம் வந்து பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் பெர்மிஷன் வாங்கி உள்ள போறோம். அப்படி இன்கேஸ் உங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, நீங்க உள்ள போறீங்க அப்படின்னா ப்ளீஸ் மெயின்டைன் the
நாங்க நாங்க பர்மிஷன் கேட்ட ஆளை பாக்குறீங்களா? அங்க போறாரு பாருங்க, அவர் தான் அங்க போயிட்டு இருக்காருல்ல, அந்த வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை. அவருக்கு நான் பேசுனது புரியல, அவர் பேசுனது எனக்கு புரியல.
please மெயின்டைன் the place. தயவு செய்து எந்த குப்பைகளோ எதுவும்.
நீங்க எங்க போனாலுமே, இந்த இடம் இல்ல, எங்க போனாலுமே நீட்டா இருங்க. ஏதாவது ஒண்ணு வாங்கி சாப்பிட்றீங்க, நான்லாம் இங்க பாரு, மூந்து பாரு.
குளிச்சாடா நீ முதல்ல. சீ, நல்லா ஃப்ளஷியா இருக்கு. இங்க பாருங்க, பிதுக்குலன்னா பிதுங்கிடும். ஸோ நாங்க இப்ப சமைக்க போறோம். பாய். பார்க்கட்டும்.
வாங்க அடுத்த வீடியோ வந்து அங்க போய் பார்க்கலாம்.
கார் எடுத்து
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித பிரியாணி அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
இது அந்த கல்லு தானே இப்போ நம்ம போறது?
இந்த கல்லு
இல்லைனா இந்த கல்லு உட்காந்து சமைக்கிறோமா?
பிரியாணி செய்யறதுக்கு மட்டை.
வேலூர் சொட்டை
ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி செய்ய பொருள் கொஞ்சம் காட்டுங்க அருள்.
சிக்கனை சமைக்க தண்ணி, கேமராமேன் ஒரு வாங்கடா போலாம் பண்ணின்னு சொல்ல வந்த ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நாங்க வந்திருக்க இடம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சும்மா வேற லெவல்ல ஒரு அட்மாஸ்பியரா இருக்கு. அப்படியே சுத்தி பாருங்க, சுத்தி பாருங்க, சுத்தி இந்த அட்மாஸ்பியர் எப்படி வேற லெவல்ல இருக்குல்ல. அப்படியே ஆத்துக்கு நடுவுல. எங்கடா போற? சிக்கன் கழுவ போறியா? சிக்கன் கழுவு. சரி, நாங்க போய் சிக்கன் கழுவ போறோம். பேலன்ஸ் நாங்க ரெண்டு பேரும் அங்க போய் சிக்கன் கழுவ போறோம். ரியாவும் எட்வினும் வந்து அங்க காய்கறி எல்லாம் நறுக்கிட்டு இருக்காங்க. காய்கறி நறுக்கிட்டு பிரியாணிக்கு தேவையான எசன்ஸ் எல்லாம் அவங்க வந்து ரெடி பண்ணி வைப்பாங்க.
ஏ வேஸ்ட் இதுல போடுங்க.
நீ வந்ததே வேஸ்ட் தான்,
உண்டா பிரியாணி கேப்பெல்லாம் அப்படியே.
மைக்கு பக்கத்துல மாட்டு நீ, ஓகேவா? ஸோ அங்க அவன் கழுவ ரெடி ஆயிட்டான். இங்க அவங்க எல்லாம் எல்லாமே ரெடி ஆயிட்டாங்க. ஆனா இந்த வீடியோல வந்து ஓனர் எங்களை கழுவிட்டாரு, அதுதான் உண்மை. என்ன பண்ற?
கிஷோர் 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 மீன் நிறைய வருதுடா சிக்கன் கழுவு.
ஏய் சிக்கன் கழுவுனா மீன் வருதுடா. டேய் ஏ அரி இங்க வா, மீன் வருது ஒரு சிக்கன் கழுவுனா.
பேச மீன் சாப்பிடு வறுத்துடலாமா?
இவன் ஒருத்தன் ஏன்டா தண்ணியே கலங்கல வர கூட மேல கழுவுறோம், இங்க வந்து கலக்கிட்டு இருக்க.
இல்லண்ணா,
எந்த அக்கா? ரியா அக்காவா? ரியா இந்த எபிசோட்ல அக்கா போயிட்டல. ஏன் இவ்வளவு பெருசு பெருசா வெட்டியிருக்காங்க?
ஒருத்தன் பிரியாணினா பெருசு பெருசா கட் பண்ணு, சின்ன சின்னதா கட் பண்ணு.
சி- சின்ன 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 சின்னதா சின்ன சின்னதா வெட்டியிருக்காங்க. அதை தான் கேட்க வந்தேன். நீ எந்த காலேஜ்ல படிச்ச?
யாரு? பிஷப் அப்பாசாமி காலேஜ் பிகாம் படிச்சேன்.
என்ன வேலைக்கு போற?
ஆ தெரியல.
மீன்களுக்கு சோறு போடுறேன்னா. கேமரா ஆஃப் பண்ணிட்டியா?
ஆனா கால் வந்து எப்பவுமே இப்படி கழுவுங்க, கரெக்டா இருக்கும்.
அப்பதான் நான் என்னால சாப்பிட முடியும்.
இப்படி கழுவுனா சாப்பிடுறியா?
சரி, இவன் என்ன மூளையில உங்க அப்பா உன்னை பெத்தாரு? ஆ? இந்த ஃபாரின் சேனல்லாம் இப்படி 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 அவ்வளவுதான் கழுவுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம ஃபாரின் சேனலா மாறிடலாம். இங்க யாரு? கோழி கோழி கொட்டை.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா?
ஸோ இந்த ஆண் கோழி தான் நாங்கள் இப்போ சாப்பிட போறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஸோ
இந்தாடா டேய்.
போடு. ஸோ நாங்கள் வாங்கின ஒன்றரை கிலோ சிக்கனு. இது வந்து என்னோட லெக்கு, இது வந்து ரியாவோட லெக்கு. ஆ
டைம் ஏழு மணி ஆக போகுது.
ஸோ இது நாங்கள் வந்து இப்போ அடுத்து போய் சமைக்க போகிறோம். வாங்க போகலாம்.
சில நேரங்கள் கழித்து.
ஸோ ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ அடுப்பு பற்றி இங்கே பாருங்க, எண்ணெய் நல்லா இதாக ஆரம்பிச்சிருச்சு.
இப்போவே நாங்க ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறோம், தயவு செய்து யாருமே இது பண்ணாதீங்க.
நெக்ஸ்ட் டைம் எங்களை தவிர யாரும் பண்ணாங்கன்னா நாங்களே நாளைக்கு இருப்போமான்னு தெரியல. இங்க இருப்போமா, ஜெயிலில் இருப்போமா?
யானை வயிற்றுல கக்காவா பாருங்க.
அப்படிதான். வா,
இறங்கு மண்ணு
வெங்காயத்தை போடு,
எண்ணெய் நல்லா கொதிக்குது. ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரியா என்னென்ன ஊத்துனேன்னு மக்களுக்கு சொல்லு. உன் மைக் எங்க?
நெய் நெய் ஊத்தி பிரியாணி மசாலா போட்டு
நெய் ஊத்திட்டு இன்னும் பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை கிராம்பு சோம்பு இதெல்லாம் போட்டு அந்த வெங்காயம்,
பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு ஸ்டார் பூ எல்லாம் போட்டு
இதுக்குடா இதுக்குடா அடுப்பு வெளியே எரிஞ்சு.
இது வெங்காயத்தை குடுறா.
அடுப்பு வேற
ஸோ வெங்காயம் அடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வெங்காயம் நெக்ஸ்ட் வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கேமராமேன்லாம் செம்ம டர்ல இருக்கான். எவனா வந்துருவானா கூட. உப்பு உப்பு எடுத்துருவா.
உப்பு போட்டா டக்குன்னு வெங்காயம் வதக்கி, உப்பு போட்டா வெங்காயம் டக்குன்னு வதங்கி.
உப்பு போட்டா வெங்காயம் வந்து டக்குன்னு வதங்கிரும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இங்கே பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்க பாரு, வாழ்க்கையில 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 என்ன பிரச்சனையா, ஐயோ கால் சுடுது. வாழ்க்கையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் சமைக்க தான் உங்களுக்கு தெரியும், ஓகேவா?
ஏன்னா சாப்பாடு வாழ்க்கை.
சமைச்சு சாப்பிடணும். சாப்பாடு ரொம்ப இங்க இரு, சாப்பாடு வந்து ரொம்ப ரொம்ப இது
லைட் ஆஃப் பண்ணிட்டா பூச்சி போயிடும், போயிரும் சும்மா.
டேய் அந்த குப்பை எடுத்து அந்த இதுல வை.
அமைதியாடுறா. அம்மா சாப்பாடே வாங்கடா, கண் எரியுதுடா சாமி. ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த காட்டுக்குள்ள டேய் லைட் அப்படி லைட்டா, இந்த காட்டுக்குள்ள வந்து நாங்க மட்டும்தான் இருக்கோம். சுத்தியும் கரு கும்முன்னு ஆயிடுச்சு. கேமரா அப்படியே ரொட்டேட் பண்ணி உங்களுக்கு காட்டுவான், ஓகேவா?
லைட் மைனிங் இப்ப காட்டு. ஆ தெரியுங்களா?
லைட் மேனு ரியா, ரியா காட்டு ரியா.
இப்படி இப்படி
எட்வின் ஜோஸ் இப்ப இது ரொம்ப முக்கியம் இல்ல எட்வின் ஜோஸுக்கு. கைஸ் பயப்பட்டா வாழ்க்கையில சாதிக்கும். நான் என்ன ஒண்ணு சொல்லும் போதுதான் என் கண்ணில் ஏறுது. ஆ
டேய்
இந்த கட்டையில உள்ள தள்ளுனா ஏதாச்சும்
தள்ளிடா தள்ளுறா குடு கிண்டுறா.
டேய் நீ அந்த சைடு உட்காருடா.
உப்பு போடுறா.
போட்டாச்சுடா.
உப்பு போட்டியா? இருறா இருறா. ஏ ஏ ஏ ஹரி ஹரி இரு ஹரி படுத்துட்டா இருறா. இந்த கட்டையை இப்படி தள்ளிட்டு endrakannu டீமுக்காக நான் என்னென்னலாம் பண்றேன்னு கொஞ்சம் பாருங்க.
நீ மட்டும் இல்லடா, நானும் தான்.
எல்லாருமே எல்லாருமே என் பார்ட்னர்
டீமே இல்லடா. நான் இந்த பொண்ணு வந்து ராங் ஆயிட்டு இருக்கேன்.
என் பார்ட்னர்லாம்.
விறகு விறகு.
நான் ஒரு டிரைவர் சாய்விடா.
டேய் அந்த லெமன் சி அது இது குடுறா.
தக்காளியா?
ஆ
இருங்க, இவ்வளவுதான் அப்படி
ஏய் ஏய் ஹரி, நான் படுத்திருக்கத காமிச்சிடறேன் மக்களுக்கு.
ஏதோ பூர்துனா
ஏய் அதெல்லாம் ஏய் எதுவும் வரலடா, ஏன்டா பயப்படுறீங்க?
டேய் எதுவுமே வரல உண்டை.
பூச்சி இங்க பாருங்க, நிறைய பூச்சிங்க தான் வருது.
போடு. இப்ப நம்ம தக்காளி போட போறோம். ரியா சலோ தக்காளியை போட்டு பார்த்துட்டே இருக்கா.
தெரியும், நான் தான் ஆன் பண்ணேன்.
இவ்வளவு
டேய் அங்க இருந்து போய் இது
தக்காளியை போட்டு
நான் படைஞ்சிருச்சுண்ணா, ஊதுங்கண்ணா.
ஊதட்டா
ஐயோ ஊதாத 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 ஊதாத.
நான் ஊதுங்கண்ணா, புகை வராதுண்ணா, ஊதுங்கண்ணா. ஊ அணைஞ்சாதானே புகை வரும், எரிஞ்சா புகை வராதுண்ணா. ஊதுண்ணா, நல்லா ஊதுண்ணா. இன்னும் கொஞ்சம்,
டேய் விறகு வேட உள்ள
இன்னும் கொஞ்சம்.
விறகு வீடா. டே சாமி இப்படி வர மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித பிரியாணி அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான். ஐயோ டேய் எரியுதுடா கீழே. ஆ ஏதோ போயிடுச்சுடா டேய் பேண்டுக்குள்ள.
గురు దురద ఎక్స్పర్ట్ ఇజ్గార్డ్ ని వాడండి. దీని ఐసీ ఫార్ములా మరియు క్లోట్రిమజోల్ దురదని త్వరగా పోగొడతాయి.
பத்திக்கிச்சுடா டேய் பத்திக்கிச்சுடா. ஃப்ரெண்ட்ஸ் சக்சஸ்ஃபுல்லா வந்து எட்வின் பத்த வச்சிட்டா.
பத்த வச்சிருக்கேன்னு சொல்லுவேன்.
இந்த மாதிரி உங்க குடும்பத்துல பல நிம்மதியா இருக்கீங்கன்னா அவனை கூட்டு போங்க, கரெக்டா பத்த வச்சிருவான். ஓகேவா?
அதெல்லாம் ஜம்முன்னு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. பருத்தி வச்சு விட்டீங்கல்ல நமக்கு.
நம்ம வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு எல்லாமே பத்த வச்சு சி எல்லாத்தையுமே போட்டு ஒரு கிண்டு கிண்டு கிண்டி அதுக்கப்புறம் வந்து லைட்டா நெய் ஊத்திருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம். இது என்னது? ஆ இது வந்து இது க இது கருவேப்பிலை கொத்தமல்லி.
கருகாப்பில் கொத்தமல்லி தரேன்.
இது வந்து இது கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லையா?
கருகாப்பில் கொத்தமல்லி இல்லை இல்லைங்க, புதினா மல்லி.
அப்புறம் இது என்னது? புதினா மல்லியை வந்து இப்போ நம்ம உள்ள போட்டோம். உள்ள போட்டு நம்ம ரியாக்கா வந்து கிண்டி கிண்டுன்னு கிண்டிட்டு இருக்காங்க. யாரு?
இந்த நெருப்பு எரியுதா நான் பாப்பா பார்க்கணும்.
ஆமா நெருப்பேரி தான் அப்பப்போ பாருங்க. ஏன்னா அதிகமா நீங்க இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா இல்ல, இது அலோடட் பிளேஸ் தான். ஆனா இது நைட் டைமுனால அதிகமா புகை கலப்பாம இருங்க. ஃபயர் பண்றீங்க அப்படின்னா அது ஒரு சர்க்கிள்ல ஃபயர் பண்ணிட்டு பக்கத்துல வந்து தண்ணி வச்சுக்கோங்க முக்கியமா. ஓகேவா? தண் அதான் ஆறு இருக்கனால அங்க தண்ணி வைக்கல, ஏன்னா அங்க பெருசா வச்சிருக்காங்க அவங்களே. ஆனா நீங்க எங்காவது போய் இது பண்ற மாதிரி இருந்தா தண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து வரமிளகா,
கொத்தமல்லி போதும் போதும் வரமல்ல போதும்.
இது இல்ல கொத்தமல்லி இன்னும் கொஞ்சம் அதிகமா போடணும்.
போதுண்ணா,
ஓகேவா? மனம் ஏ மனம் வரும், கேமராக்கு தெரியல, மனம் வரும்.
அட உக்கா
உங்களுக்கு பிரியாணி சாப்பிட்ட மாதிரி தான்.
அதுக்கப்புறம் chilli chilli powder
ஐயோ பொறுமையா போட சொல்லுங்க அவரை.
chilli powder
போடுங்க, இதே வேணா எவ்வளோ போடுங்க.
போதும்.
போதுண்ணா போதுண்ணா போதுண்ணா.
அவன் அவனுக்கு புட்டுக்கிட்டும்டா.
The next day.
Bathroom இவ்வளவு சுத்தம் பண்ணி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு என்ன ஆச்சு?
தண்ணி தண்ணியா புடுங்குது, பேதி நிக்க மாட்டேங்குது.
அதுல எப்படி ஏகப்பட்ட பூச்சி விழுந்திருக்குல்ல என்ன வரும்?
அப்படி போடாத, அந்த தண்ணி சிக்கன் தண்ணி
இல்ல நல்ல தண்ணியா?
பரவாயில்ல, சிக்கன் தண்ணியில ஊத்தணும்.
அதெல்லாம் வேணாம்.
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் போட்டுட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் என்னடா, ஆஹா, சிக்கன்லாம் இது பண்ணி அதுக்கான இன்கிரீடியன்ஸ்லாம் போட்டு இங்க பாருங்க. லெக்கு எப்படி மாண்டேஜ்ல பறக்க விடுறேன். அட பைத்தியக்கார நாயே,
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
சிக்கனை பறக்க விடுறா உள்ள வந்துட்டு போவியாடா. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக மீண்டும் மீண்டும் இது எப்படி எடிட்ல வைக்க மாட்டாங்க பாருங்க. ஓகேவா? இப்போ வந்து கொஞ்சம் தம் பண்ணணும் சிக்கன் வேகிறதுக்காக. புகைக்குள்ள இருந்து வரண்டா, வரட்டா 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 வரட்டா.
அலையுதுடா அலையுதுடா.
முழிச்சு போட்டு வந்த எங்கள் வீட்டு பிள்ளை அண்டாக்குள்ள குதிச்சிருப்பேன் நேரம். ஸோ பிரியாணி வந்து சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்கு. என்ன ரியா? இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து ரியா ரியா மட்டுமே இந்த கிரெடிட்ஸ் கோஸ் டு.
ஆமா, கிரெடிட்ஸ் கோஸ் டு
ஆனா இந்த பிளான் போட்டதுக்கு ரியா ரொம்ப நன்றி.
ரியா.
இது கொஞ்சம் முன்னாடி கிளிப்ல பாத்தீங்கன்னா நான் வெறும் சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு இருப்பா. இங்க யாரு பிரியாணி கட்டு.
டேய் கையிடு.
ஏ தண்ணி பத்தலடா, அந்த தண்ணி எடுத்து ஊத்து.
டேய் அடி பிடிக்குதுடா அடி பிடிக்குதுடா.
குடு.
டேய் அந்த தண்ணி குடுற, இப்ப ஆபத்துக்கு அந்த தண்ணி தான் ஊத்தணும்.
டேய் ஊத்துறா, டேய் ஊத்துறா,
பாயில் ஆயிடும்ல.
ஊத்து.
தண்ணி ஓர ஊத்தணும். சக்கட்டை
இன்னும் கொஞ்சம் ஊத்து.
அவ்வளவுதான், பிரியாணி ஆயிடுச்சு. தம் போட்டா வேலை முடிஞ்சது.
இல்ல இல்ல, ஏய் அடி பிடிச்சிருக்கு, ஊத்து.
ஆகட்டும்,
ஐயோ டேய்
போதும்க்கா.
போதும், குழஞ்சிரும்.
துணி இருந்தா கொண்டு வாங்கடா. ஏ
அடிதட்டு பிடிக்கும், தம் போட்டா சரியாயிடும்.
அடி பிடிக்குது இடி பிடிக்குதுங்கிறீங்க, அந்த பானை லைட்டா நவுறுது. இது பாத்திரம். ஐயோ என்றா கண்ணு, என்றா கண்ணு இப்படி பண்ணிட்ட.
அவ்வளவுதான்.
இரு,
லைட்டா பாதி வந்தா போதும்.
வேகணும்.
வேகவே இல்லை, இன்னும் கொஞ்சம் வேகணும்.
தம் போட்டா தாண்டா வேகும் பிரியாணி.
ரைஸ் ரைஸ் இதாகணும்ல.
டேய் கவின், நீ தம் போடுவல்ல, இது தெரியும்ல இந்த பிரியாணி தம் போடுற.
தம்லாம் நாங்க போட்டதே இல்ல.
டேய் இது
அது என்ன ஒண்ணுமே இல்ல, அது கீழே இருந்து
கீழே இருக்கிறதெல்லாம் தூக்கி மேல வைக்கிறது தான்.
இது கொஞ்சம் அரிசி சாப்பிட்டு பாரு, பாதி வந்துருச்சு.
அரிசி வேகல ரியா.
தம் போட்டா குழஞ்சிரும்டா.
ரியா அரிசி வெந்தாதான் ரியா வந்து இது போட முடியும்.
தம் போடணும்.
யூடியூப் பாப்போமா?
யூ அப்ப நம்ம யாரு யூடியூப் பார்க்கலாமான்னு கேக்குறேன்.
தேவையான அளவு.
ஆமா, எல்லா வீடியோலயும் பாத்திருக்கியா? உப்பு தேவையான அளவு, காரம் தேவையான அளவு.
அது தெரியாதனால தான் நான் வந்து பாக்குறேன்.
ஆமா, அது தெரியாதனால யூடியூபே பார்ப்போம், அதை சொல்ல மாட்டானுங்க. இப்ப தேவையான அளவு நாங்க எல்லாமே போட்டிருக்கோம், நீங்களும் தேவையான அளவு போட்டுக்கோங்க.
மக்களே, நான் உங்க ஜப்பார் பாய். நீங்க பார்த்து
ஐயோ மூக்குல இருந்து
நல்லா நல்லா கிண்டுங்கண்ணா.
பிரியாணி ஒர்த்தா
வீட்டுல சின்ன வயசுல எங்க அம்மா செய்வாங்க தெரியுமா?
குக்கர்ல
தெரியாது உங்க வீட்டுல செஞ்சு எங்களுக்கு எப்படி தெரியும்?
நீ பேசுறது மைக்ல கேட்காது போ.
டேய் அவ்வளவுதான்டா, இதுக்கு மேல தப்பு தாண்டா போடணும். நான் செஞ்சு
தம் போட்டு நாலு தான் இருக்கு.
சரி போட்டுடலாம்.
இதுல சேர்த்துடலாம்.
தண்ணி போதுறியா? அதிகம்.
இங்க பாரு, சீரியஸ். தண்ணி வத்தனோடனே தம் போட்டுடணும். அது அப்புறம் தான் குக் ஆகும் ரைஸ் அந்த ஹீட்டுக்கு.
சரி
நீங்க கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த வாடை
சிக்கன் வந்துருச்சா?
ஆ
ஆ
அப்ப என்ன தம் போட்டுரு.
அரிசிக்கும் லெவலா வரும்போது நம்ம தட்டை போட்டு தம் பண்ணிடுவோம். சரியா?
இப்போ ரெண்டு நிமிஷம் விட்டா சிக்கன் வந்துடும். இன்னும்
இப்போ இந்த நேரத்துல பாருங்க, ரைஸும் தண்ணியும்
இன்னொரு கிண்டு கிண்டிட்டு போடலாம்க்கா.
இங்க பாரு.
சரியான லெவலுக்கு இருக்கும்போது பண்றதா இருந்தா.
ஸோ ஹே கைஸ், இப்போ வந்து biryani, this is Ambur style chicken biryani.
ready ஆயிடுச்சு.
இதை டேக்லைனை போடு,
Ambur style chicken biryani with Riya
with three B with three.
with Ree B with biryani with Riya B with Ree. ரியாவுக்கு சமைக்க தெரியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது எக்யூப்மெண்ட்ஸ் கம்மியாக இருந்தனால பேச்சுலர் பிரியாணி பண்ணி கொடுத்தா. உன் வருங்காலத்துக்கு சொல்லிக்கிறேன்.
இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் வச்சு நான் பிரியாணி பண்ணி கொடுத்துருக்கேன். That
great. கை தட்டுறா கேமராமேன்.
இப்போ வீட்டுல எந்த பொருள் இல்லாட்டி எப்படி சமைக்கணும்னு பிரியாணி சமைக்கணும்னு இந்த ரீ கிட்ட வந்து கேளுங்க.
மச்சான் என்னடா சமைக்கிற? பழக்குழம்பு.
பழக்குழம்பா.
அந்த காமெடி நீ பார்த்தது இல்லையா? என்னடா இது?
ஸோ இதோட நாங்க எங்க vlog cut பண்றோம்.
அடுத்து வந்து இந்த பிரியாணி முடிச்சிட்டு சரி ஆனோடனே இதை நாங்க நாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்றோம்.
இந்த இந்த பிரியாணி இப்போ ஒரே நிமிஷம் தான், நாங்க தம் எடுக்கிறத காமிக்கிறோம். அதோட நாங்க இங்க எண்ட் பண்றோம். ரெஸ்டால் வந்துட்டு காருக்குள்ள போய் தான், ஏன்னா இதுக்கு மேல நாங்க இங்க இருந்தோம்னா எங்களுக்கும் சேஃப் கிடையாது. அப்புறம் எங்க சேனல் இப்படி ஓடும்.
கரெக்ட்.
So until then
மக்களே, அன்பார்ந்த மக்களே, இது நாங்க அடுத்து போய் உங்களுக்கு சமை சாப்பிட்றத வந்து கண்டினியூ பண்றோம். அன்டில் then நான் தான்
அன்டில் then நான் தான் பாய்.
பாய். இப்படி முடியாத அளவுக்கு பேச்சுலர் பிரியாணி ரெடி.
இது வந்து ஆம்பூர் பிரியாணி.
இப்படிதான் இருக்கும்.
ஆம்பூர் பிரியாணி இப்படி தானே இருக்கும்.
ஆ இப்படிதான் இருக்கும் ஆம்பூர் பிரியாணி.
சரி, இப்போ நம்ம வந்து தட்டில் போடலாம். இப்போ எங்க கிட்ட குண்டா இல்லை அந்த பிரியாணியோட அழகான ஷேப் வர்றதுக்கு.
பிரியாணி
ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் மாவளோட காத்திருந்த லெக் பீஸ்.
சிக்கன் பீச்சன் சிக்கன் நல்லா வந்து உடஞ்சிருச்சு.
எப்படி இருக்கு?
நாட்டு.
மொரட்டு மொரட்டு பிரியாணி.
ஸோ இதோட எங்களோட vlog நாங்கள் எண்ட் பண்ணுறோம். சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு பிரியாணி vlog. அதோட காட்டுக்குள்ள அவசர அவசரமா இந்த பிரியாணி நாங்கள் வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல செஞ்சோம். தம் போடுறதுக்கு ஒரு half an hour half an hour twenty minutes.
ம் twenty minutes.
ஆனால் நாங்கள் இந்த பிரியாணி எல்லாம் போட்டு பண்ணது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கரெக்டாக. ஸோ வேற லெவல்ல இருந்தது vlog-உம் எக்ஸ்பீரியன்ஸும் ஃபன் எல்லாமே. So until then Kishore,
Bye from Riya Eddie Eddie dot மற்றும் எங்கள் team Hari Hariharan Rangasamy, Kavin Harry or Kavin Manoharan, also called as மாமா.
Hariharan Rangasamy or Harry, also called as Harry. So இதோட எங்களோட vlog end பண்றோம். Until then bye bye. Endra Kannu போவோமா?
போவோமா? சாப்பிடுவோம்.
பாய்.
అముకు డుముకు అముకు డుముకు అముకు డుముకు అమాల్ డుమాల్. అముకు డుముకు అమాల్ డుమాల్.